Hi friends, welcome to Eden Garden and Kitchen. நேற்றுக்கு டுவெண்ட்டி செகண்ட் ஆஃப் ஜூலை நான் ஒரு முக்கியமான ஈவெண்ட்டில் கலந்துக்கிறதுக்காக நான் கிளம்பிட்டேன். இதுக்கு மேலே வந்து வீடியோ எடுத்தேன்னா ஏம்மா நீ ட்ரைவ் பண்ணிகிட்டே வீடியோ எடுத்துகிட்டு இருக்கியான்னு ஃபைனும் போட்டுருவாங்க. சண்டே வேறையா, டிராஃபிக் எல்லாம் அவ்வளோவா இல்லை. அதனால் நேரங்காலமாக குறிப்பிட்ட இடத்துக்கு நம்ம போய் சேரலாம் அப்படின்ட்டு நான் போன இடம் எங்கே, என்ன ஏது, இவ்வளோ பேர் கூடியிருக்கிறீங்களே, நீங்கள்லாம் யார், உங்களுக்குள்ள நிறைய கேள்விகள் இருக்கும். வாங்க என்ன ஏதுன்னு பார்த்துடலாம். சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கிங்க. நான் ஆல்ரெடி நம்ம சேனலில் ஷார்ட்ஸ் மூலமாக நான் சொல்லியிருந்தேன், இந்த மாதிரி மரபு விதை பகிர்வு கூடல் ஒவ்வொரு மாவட்டங்கள்லையும் நடக்குது. எனக்கு சில மாவட்டங்களில் நடக்கிறதுக்கு வந்த ஆட் வந்து நான் ஷார்ட்ஸில் கொடுத்துருந்தேன். எங்கள் கோயம்புத்தூரில் நேற்று அது நடந்ததுங்க. அதாவது கோவை குளங்கள் பாதுகாப்பு அமைப்பு, எங்களுடைய கோவை மாடித்தோட்டக்குழு, அப்புறம் தமிழ்நாடு விதை சேகரிப்பாளர்கள் கூட்டமைப்பு, இந்த மூன்று அமைப்புகளும் சேர்ந்து நடத்தின இந்த மரபு விதை பகிர்வு கூடல் சித்தாபுதூர் மாநகராட்சி மேல்நிலைப்பள்ளியில் தான். போன வருஷம் நான் இங்கே தான் கலந்துக்கிட்டேன். லாங் வீடியோ, ஷார்ட்ஸ் எல்லாமே நம்ம சேனலில் இருக்கும். ஆடி தள்ளுபடிக்கு அலமோதுற மாதிரி கூட்டம் இங்கெல்லாம் இருந்தால் நம்மளோட கலாச்சாரமே வேறு. ஆனால் அந்தளவுக்கெல்லாம் இங்கே கூட்டம் இருக்கவே இருக்காது. இது வந்து விதை பகிர்வு, இதில் ஆர்வம் உள்ளவர்கள் இவ்வளவே தான், சரிங்களா? கோவை மட்டும் இல்லை, கோவை சுற்றுவட்டார பகுதிகளிலிருந்து எல்லாமே வந்த மக்களே இவ்வளவே தான். என்றைக்கு வந்து இந்த ஸ்கூல் கிரவுண்டு, இந்த ஆடிட்டோரியம் எல்லாம் நிறையுதோ அன்றைக்கி தான் நமக்கு விழிப்புணர்வு வரும். சரி, ரைட்டு, சொல்ல வேண்டியது நம்மளோட கடமை சொல்லிடலாம். ஃபஸ்ட்டு வந்து ஒரு ஃபார்ம் தருவாங்க, தமிழ்நாடு விதை சேகரிப்பாளர் கூட்டமைப்பு. அந்த ஃபார்ம் ஃபில்அப் பண்ணிக்கணும். என்னென்ன விதைகள் நம்ம வாங்குகிறோம் அப்படிங்கிறத நம்ம கிளியர் அட்ரஸோட, இது அடுத்தவங்களோட பேப்பர், ஸோ அவங்களோட அட்ரஸை வந்து நான் அவங்களோட பெர்மிஷன் இல்லாமல் நான் வந்து தெரிவிக்க முடியாது. அதனால் மட்டுமே மறைச்சி வச்சுருக்கேன். நான் கொஞ்சம் லேட் அட்டண்டன்ஸ், எனக்கு ஒரு ஃபங்க்ஷன் வேறு இருந்தது, போயிட்டு நான் கொஞ்சம் லேட் அட்டண்டன்ஸ் தான். இதில் வந்து கீழே தான் உட்காரணும், அமைதியாக இருக்கணும், மொபைல் ஃபோன்ஸ் யூஸ் பண்ண முடியாது, எந்திரிச்சு குறுக்க மறுக்க அங்கேயும் இங்கேயும் நடக்கிற முடியாது. தெள்ள தெளிவாக அவங்க சொல்கிறது எல்லாம் கவனிக்கணுங்க. அதாவது இந்த ஆடிப்பட்டம் வருது இல்லையா, அந்த ஆடிப்பட்டத்துக்கு தேவையான விதைகள், மரபு ரக விதைகள். நான் வேலூரில் ஒரு ஈவெண்ட்டுக்கு போன ஞாபகம் இருக்கா? அந்த அமைப்புலேருந்து கொஞ்சம் பேர், இவங்கெல்லாம் பார்த்திங்கன்னா எங்கள் மாடித்தோட்டக்குழு கனகராஜ் அண்ணா, அப்புறம் கோவை குளங்கள் பாதுகாப்பு அமைப்பு, இவங்கெல்லாம் வந்து தீயாக வேலை செய்வாங்க. இந்த விதை சேகரிப்பாளர் கூட்டமைப்பு இந்த இளைஞர்களை நிச்சயமாக நம்ம பாராட்டி ஆகணும். உழுது உன் சுந்தர் தம்பி அவர்களோட தலைமையில் அவங்களோட ஃப்ரெண்ட்ஸ், அவங்களோட டீம் இருக்கு இல்லையா, அவங்கெல்லாம் சேர்ந்து தான் இப்படி மாவட்டங்கள் தோறும் இந்த சீசனில் ஆடிப்பட்டத்துக்கு முன்னாடி போயிட்டு இந்த மாதிரி விதைகளை வந்து இலவசமாக பகிர்வு செய்கிறாங்க. ரொம்ப ரொம்ப ரேர் வெரைட்டி, சுரக்காய், பீக்கங்காய், தட்டக்காய், நம்மளாம் கேள்வியே பட்டிருக்க மாட்டோம். எப்படி தான் இந்த இளைஞர்கள் இப்படி சேகரிக்கிறாங்களோ. இவங்க எடுத்துக்கிற அந்த முயற்சிக்கு வந்து நிச்சயமாக வந்து ரொம்ப ரொம்ப நன்றியும். இவங்களுக்கெல்லாம் ரொம்ப கடமைப்பட்டிருக்கணுங்க. பிரியாக்கா, இவங்களுக்கெல்லாம் என்ன வந்துச்சு இந்த மாதிரியெல்லாம் வந்து ஒவ்வொரு விதைகளையும் எப்படி முளைக்க வைக்கணும், என்னென்ன மாதிரி டைமில் நடவு செய்யணும், என்னென்ன மாதிரி மண் கலவை வேணும், மாடித்தோட்டம் எப்படி அமைக்கணும், தோட்டத்தில் எப்படி விதைகளை நட்டு வைக்கணும். அப்பப்பப்பா அவங்களுக்கு இருக்கிற நாலேஜ் முன்னாடியே நம்மள ஒன்றுமே இல்லை. நிறையா விஷயங்கள் தெரிஞ்சுக்கலாம். ரொம்ப கவனமாக கண்ணும் கருத்துமாக எதுவுமே மிஸ் பண்ணாமல் கேட்டோம்னா தான் நம்ம வந்து கரெக்டாக அதை ஃபாலோ பண்ண முடியும். இங்கே வந்து விதைகளை அள்ளி தர மாட்டாங்க, இந்த மாதிரி கிள்ளி தான் தருவாங்க. ஒன்று ஒன்று ரெண்டு அல்லது மூணு அந்த மாதிரி தான் தருவாங்க. இவங்களை நம்ம கொண்டு வந்து சரியான பட்டத்தில் அவங்கள விதைச்சு அதில் வந்து உருவாக்கம் பண்ணி அடுத்த வருஷம் இந்த ப்ரோக்ராம் நடக்கும்போது கொண்டு போய் அவங்களுக்கு கொடுக்கணும். சரிங்களா? இந்த தமிழ்நாடு விதை சேகரிப்பாளர் கூட்டமைப்பு இவங்க கொடுக்குற விதைகள் தான் மரபு ரக காய்கறிகள், கீரை ரகங்கள். சரியா? இதை வந்து நம்ம பல இடங்களுக்கு நம்ம பரப்பணும். இதில் எங்கள் கோயம்புத்தூர் டெரஸ் கார்டன் குரூப் மாடித்தோட்ட குழு இருக்குது பார்த்தீங்களா, அவங்களாம் ரொம்ப ஆக்டிவாக இதில் இருப்பாங்க. எல்லா ப்ரோக்ராமும் முடிஞ்சு கடைசியாக வந்து எப்போவுமே குரூப் ஃபோட்டோ நாங்கள் எடுத்துக்குவோம். கோவை குளங்கள் பாதுகாப்பு அமைப்பு, விதை சேகரிப்பாளர்கள் கூட்டமைப்பு, எங்கள் மாடித்தோட்ட குழு எல்லாம் சேர்ந்து ஓஹோ அப்படின்னு சொல்லிட்டு ஜாலியாக நாங்கள் ஒரு குரூப் ஃபோட்டோ எடுத்துக்குவோம். இது இரண்டாவது வருஷம் நான் இதில் கலந்துக்கிறேன். நிறைய இளைஞர்கள் வந்து அக்கா உங்கள் சேனலை பார்த்தாக்கா நாங்கள் வந்தோம் அப்படின்னு சொல்லி இந்த ரெண்டு தம்பிகளும் எங்கிட்ட ஷேர் பண்ணாங்க. ரொம்ப ரொம்ப ஹாப்பி. நம்ம ஃபேமிலிங்க இவங்கெல்லாம் அக்கா சேனலை பார்த்து மட்டும்தான் நாங்கள் வந்தோம், எங்களுக்கு இது புதுசு அப்படின்னாங்க. இப்படியெல்லாம் நடக்குதுங்கிறதே நம்ம சேனல் பார்த்தா தெரிஞ்சுக்கிட்டோம் மேடம் அப்படின்னாங்க. உங்களை எல்லாம் ரொம்ப சந்திச்சதில் ரொம்ப ரொம்ப ஹாப்பி. இன்னும் நம்ம ஃபேமிலி மெம்பர்ஸ் நிறைய பேரை நான் மீட் பண்ணேன். ரொம்ப அவசரமாக எல்லாருமே கிளம்பிட்டு இருந்ததுனால நிறைய பேரோட என்னால் ஃபோட்டோஸ் எடுக்க முடியல. எல்லோரும் ரொம்ப ஆசையாங்கிறத விட பாசமாக வந்து பேசுனீங்க. உங்களோட அன்பில் நான் திக்கு முக்காடி போயிட்டேன் நேத்திக்கு. இன்னொரு அருமையான இந்த மாதிரி நிகழ்வில் சீக்கிரமாக நம்ம சந்திக்கலாம். வெளுக்காத சாயம் விவசாயம். நன்றி, வணக்கம்.